பொள்ளாச்சி ஊஞ்சவேலாம்பட்டி அரசு நடுநிலைப் பள்ளியில் சுமார் 200க்கும் மேற்பட்ட மாணவர்கள் படிக்கின்றனர். பள்ளி விடுமுறை நாட்களில் வளர் இளம் குழந்தைகளுக்கான பயிற்சி கூட்டம் பள்ளி அங்கன்வாடி மையத்தில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டது. ஆரம்ப சுகாதார நிலைய நர்ஸ் பவானி உடல் நலம் குறித்து மாணவர்களுக்கு விழிப்புணர்வு வழங்குவதாக அறிவிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து சுமார் 20க்கும் மேற்பட்ட மாணவர்கள் நேற்று கூட்டத்திற்கு சென்றனர். அதில் ஒரு மாணவியின் பெற்றோர் டிசி வாங்க நேற்று பள்ளிக்கு சென்றனர். காலை விழிப்புணர்வு கூட்டத்திற்கு சென்ற மகள் பள்ளி வளாகத்தில் இல்லாததால் பெற்றோர் அதிர்ச்சியடைந்தனர். அங்கிருந்த ஊழியர்களிடம் கேட்டபோது சின்னாம்பாளையம் RTO office எதிரில் உள்ள சர்ச்சில் நடைபெறும் ஜெப கூட்டத்திற்கு மாணவர்களை அழைத்து சென்றது உறுதியானது.
என்னோட ரெண்டாவது மகள் கிருத்திகா இங்கே ஸ்கூலில் படிக்கிறாங்க, 8வது முடிச்சிருக்காங்க. இன்றைக்கி டிசி வாங்குறதுக்காக வர சொல்லியிருந்தாங்க. அப்புறம் ஸ்கூலில் ஒரு வளர் இளம் பெண்களுக்காக மீட்டிங் வச்சுருந்தாங்க. கொண்டு வந்து விட்டுட்டு போனால் ஆஃப் அன் ஹவர் கழித்து வர சொன்னாங்க. திருப்பி ஆஃப் அன் ஹவர் கழித்து வர்றப்ப பார்த்தா குழந்தைய காணோம். எங்கேன்னு அப்புறம் ஊரெல்லாம் தொலாவி கண்டுபிடிச்சி தொலாவி பார்க்குறப்ப குழந்தைய காணோன்னு ஒரு நபர் சொன்னாங்க. நர்ஸாக பணியாற்றிட்டு இருக்கிறவங்க வேனில் ஏற்றி கூப்பிட்டு போகிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக அப்புறம் நான் எங்கேன்னு கேட்குறப்ப அவங்கள கூப்பிட்டு கேட்குறப்ப பொள்ளாச்சி ஆர்டி ஆஃபீஸ்க்கு எதுக்கால சர்ச்சுக்கு கூப்பிட்டு போயிருக்காங்க, வேனில் எல்லா குழந்தைகளையும் கூப்பிட்டு போயிருக்காங்கன்னு கூப்பிட்டாங்க. அதுக்காக நானும் போய் அடிச்சு பிடிச்சி போய் அங்கே போய் கேட்டால் அவங்க அந்த பாதிரியார் என்னை பார்க்கறக்கு விடலை. குழந்தைய பார்க்கணுன்னா பார்க்கறக்கு விட மாட்டேங்கிட்டாங்க. அடித்து என்னை கையை பிடிச்சி தள்ளி விட்டு மிரட்டினாங்க. அப்புறம் நான் தள்ளி விட்டு போட்டு என் குழந்தைய போய் பார்த்து நான் என் குழந்தைய மீட்டுட்டு வந்தேன். என்னை பார்க்கறக்கு விட மாட்டேங்கிட்டாங்க. நான் கூப்பிட்டு வந்து அதுக்கப்புறம் தான் நாங்கள் இங்கே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். அங்கே இயேசு பற்றி அவங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க, மதமாற்றத்துக்காக நடத்திட்டு இருக்காங்க. குழந்தைகளை கூப்பிட்டு போய் மதமாற்றத்துக்காக நடத்திட்டு இருக்காங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம்.
இது எத்தனை நாளாக நடக்குதுங்க?
தெரியலிங்க. நேத்திருந்து இங்கேருந்து நேத்திருந்து கூப்பிட்டு போயிருக்காங்க குழந்தைகளை.
இன்னைக்கு டிசி வாங்குறதுக்காக மட்டும்தான் வர சொல்லியிருந்தாங்களா?
ஆமாங்க, டிசி வளர் இளம் பெண்கள் அவங்களுக்காக மீட்டிங்.
எந்தெந்த கிளாஸுக்கு இது வச்சிருந்தாங்க? வளர் இளம் பெண்கள் எயித்துக்கு மட்டுங்களா?
எயித்துங்க. எயித்துனா 11 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு வச்சுருந்தாங்க.
திடுக்கிட்ட பெற்றோர் சர்ச்சிற்கு விரைந்தனர். அங்கிருந்த மத போதகர் செல்வகுமார் மாணவியை விட மறுத்ததால் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. கொந்தளித்த பெற்றோர் போராடி மகளை மீட்டனர். ஸ்பாட்டிற்கு விரைந்த போலீசார் நர்ஸ் பவானி மற்றும் மத போதகர் செல்வகுமார் மீது வழக்கு பதிவு செய்தனர்.
அங்கே வந்து மதம் மாத்துற வேலை தான் இருந்துச்சு. அதாவது போனால் பிள்ளைகளுக்கு வந்து நீங்கள் முட்டி போடுங்க, அது நிறையா பிள்ளைங்க அங்கே இருக்கிற பொண்ணுங்களாம் பசங்களாம் சொன்னாங்க, முட்டி போட சொல்லி ஜெபம் பண்ண சொல்லி சொல்கிறாங்களாமா. அப்புறம் நீங்கள் இந்த மாதிரி இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு வலுக்கட்டாயமாக பண்ணிவிட்டு இது பண்ணால் உங்களுக்கு பிரியாணி போடுறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லி சொல்கிறாங்களா. அது இன்றைக்கி தான் தெரியும். அது பொண்ணு போனங்காட்டி தான் அங்கே போய் பார்த்தங்காட்டி தான் தெரிஞ்சது என்ன சமாச்சாரம்னு. அதுக்கு இது ரொம்ப வருஷமாக நடக்குது.
இது எத்தனை நாளாக நடந்துட்டு இருக்குங்க?
இப்போ அவங்க சொல்கிறதெல்லாம் பார்த்தா ரொம்ப வருஷமாக நடக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ பள்ளிக்கூடத்துக்குள்ளேயே அரசாங்க பள்ளிக்கூடத்துக்குள்ளேயே உள்ளே பூந்து கூட்டிகிட்டு போகிறது அப்படிங்கிறது இது ஃபஸ்ட்டு தர இவ்வளோ தைரியமாக உள்ளே வந்து கூட்டிகிட்டு போய்க்கிறாங்க.
இது வந்து அவங்க சர்ச்சில் தான் அவங்க இப்போ இங்கே வந்து இங்கே லோக்கலில் ஒரு நர்ஸ் ஒன்று இருக்காங்க, அரசாங்க நர்ஸ் ஒன்று இருக்கிறாங்க. அவங்க இங்கே ஊஞ்சலாம்பட்டிக்குள்ளே பரிச்சயமான பொண்ணுங்கிறதுக்காக அவங்கள ஃப்ரீயாக விட்டுட்டாங்க. அவங்கள கடைசியில் பார்த்தா அவங்க தான் இந்த வேலையை செஞ்சுக்கிறாங்க. அவங்களும் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துக்கிறாங்க. அப்போ நான் கேட்டேன், யாரை கேட்டுமா கூட்டிகிட்டு போனீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த அம்மா அப்புறம் இல்லைங்க மன்னிச்சுக்கங்க, தெரியாமல் நடந்துருச்சுங்க, அதுங்க இதுங்க. நாங்கள் ஒரு மணி நேரம் இங்கே பிள்ளைக்காரன்னு தொலாவிட்டு இருக்கிறோம்.
ஸ்கூல் லீவு தானேங்க?
இன்றைக்கி ஸ்கூல் லீவு தான், டிசி வாங்குறதுக்காக வர சொல்லியிருந்தாங்க மேடம்.
சரி, இப்போ நீங்கள் இருக்கீங்களா?
ஆமாங்க, அதாவது சம்மந்தப்பட்ட அந்த கூட்டிகிட்டு போன பொண்ணு மேலேயுமே கூட்டிகிட்டு வர சொன்ன ஃபாதர் மேலேயுமே அவர் உள்ளே விடலை, தள்ளி விட்டார். உள்ளே பொண்ணு உள்ளே இருக்குதுன்னு சொல்லி போட்டு போகிறாங்க, தள்ளி விட்டார். திரும்பி வந்து அப்புறம் உள்ளே போய் வலுக்கட்டாயமாக உள்ளே போய் கூட்டிகிட்டு வந்துக்கிறாங்க பொண்ணை. அந்த பொண்ணு பயந்துருச்சு, அதுக்கு என்னன்னு தெரியல. அது இருப்பாவா எயித்துங்க.
குழந்தை எத்தனை படிக்கிறாங்க?
அரசு பள்ளியில் விழிப்புணர்வு கூட்டம் என்ற பெயரில் மாணவர்களை பெற்றோர் அனுமதியின்றி சர்ச்சிற்கு அழைத்து சென்று மதமாற்ற முயற்சி செய்வதாக பெற்றோர் ஆவேசமடைந்தனர். அவர்களை போலீசார் சமாதானம் செய்து அனுப்பினர்.